Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, மறுவாழ்வு. தன்னோட நண்பன் இறப்பு செய்தியை கேட்டு இந்த நண்பர் அவரோட குடும்பத்தை பார்க்கறதுக்காக வராரு. ஆனால் அங்கே இந்த மாமனார் பண்ண விஷயம் இவர் மனசை ரொம்பவே நெகிழ வச்சிருச்சு. அப்படி என்ன செஞ்சாரு கேட்போமா? மறுவாழ்வு. ஈரத்தலையை துவட்டியபடி சாப்பாடு கூடு மேஜையை நோக்கி நடந்தேன். அம்மா வைத்துவிட்டு போன இட்லியில் ஆவி பறந்து கொண்டிருந்தது. உன் பெரியப்பா பொண்ணு மல்லிகாவுக்கு பொண்ணு பிறந்திருக்கு. அருண் ஒளிப்பேழையில் ஒளித்து கொண்டிருந்த கந்தசஷ்டி கவசத்தையும் மீறி அம்மாவின் குரல் கேட்டது சமையல் கட்டிலிருந்து. அதான் போன மாசம் தபால்ல எழுதியிருந்தியேம்மா. இருந்தாலும் அம்மாவுக்கு என்னிடம் நேரில் சொல்வதில் ஒரு நிறைவு இருந்தது. எனக்கும் அம்மாவிடம் சொல்வதற்கு ஒரு செய்தி இருந்தது. அது நான் MRL நிறுவன வேலையில் நிரந்தரமாகிவிட்ட செய்தி. சொன்னால் மகிழ்ச்சி அடைவாள். இதனை பகிர்ந்து கொள்ள இன்னொரு உயிர் இருக்கிறது. அது கந்தசாமி. என் கைகளை பிடித்து கொண்டு, நீ இவ்வளவு நாள் உழைத்ததற்கு பலன் கிடைச்சிருக்க அருண் என்று மனமாற உருகி இமை விளிம்பில் கண்ணீர் காட்டுவான். அப்படி ஒரு போலித்தனமில்லாத அன்பு அவனுடையது. நம்ம வனஜா எரிவாயு வாங்கிட்டாள் அருண். போன மாசம் வீட்டுக்குள் கூட்டிட்டு போய் காமிச்சா. எரிவாயு உருளை, எரிவாயு அடுப்பு என்று அமர்க்கலம் பண்றா. நமக்கு இந்த மண்ணெண்ணெய் அடுப்பு போதும்பா. நீ வந்தா அவசியம் வீட்டுக்கு வர சொன்னா. நான் இட்லியில் கவனமாயிருந்தேன். நல்லா சாம்பார் ஊத்தி சாப்பிடுப்பா. அந்த கந்தசாமி இல்ல, அவன் இறந்துட்டான் அருண். பேச்சு வாக்கில் கூறிவிட்டு லேசாக நாக்கை கடித்து கொண்டாள். இப்போது சொல்லியிருக்க வேண்டாமோ என்பது போல எனக்கு சட்டென்று புரையேறி விட்டது. தலையில் தட்டி கொண்டேன். அம்மா என்ன சொல்கிறாள் என யோசித்தேன். என்னம்மா சொல்ற? ஒண்ணுமில்ல, நீ சாப்பிடு, பிறகு விவரமா சொல்றேன். மிளகாய் பொடி வேணுமா அருண்? பேச்சை திசை மாற்ற முயன்றாள். வேணாமா, நீ இப்போ யாரோ இறந்துட்டதா சொன்னியே, இனி மறைக்க முடியாது என்று யூகித்தவளாய், அதான் அருண், உன் நண்பன் கந்தசாமி அந்த தொகுப்பு குடியிருப்பு வீட்டிலே குடியிருந்தானே, அவன் இறந்துட்டான். என்னால் நம்ப முடியவில்லை. மனம் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பாததும் ஒரு காரணமாக இருக்கலாம். எப்போ? 6 மாசத்துக்கு முன்ன. மூளை காய்ச்சலாம், திடீர்னு போயிட்டான். எனக்கு தபால்ல எழுதவே இல்லையேமா நீ? என்னவோ தோணல. வீட்டுக்கு ஓரிரு தடவை என்னை பார்க்க வந்திருக்கான் கந்தசாமி. மற்றபடி எங்கள் நட்பு வெளியில்தான். அம்மாவுக்கு அவ்வளவாக அறிமுகமில்லை. அதனால் அது ஒரு செய்தி அளவில் முடிந்துவிட்டது, எந்தவித முக்கியத்துவமும் இல்லாமல். ஆனால் எனக்கு அப்படி இல்லை. அந்த இழப்பு என்னுள் பொங்கி நின்ற உற்சாகத்தை சட்டென்று வடித்து கொண்டு போனது. சாப்பிடக்கூட தோன்றவில்லை. அம்மாவுக்காக சாப்பிட்டு எழுந்தேன். அதனை கேள்விப்பட்டவுடன் கந்தசாமியின் மனைவியின் முகம்தான் நினைவுக்கு வந்தது. எத்தகைய குழந்தைத்தனமான முகம் அது! இந்த பேரிழப்பை எப்படி தாங்கியிருப்பாள்? கடைசியாக அவர்களை எப்போது பார்த்தேன் என நினைவு குறிப்பின் பக்கங்களை புரட்டினேன். இன்று சிற்றுண்டியில் கந்தசாமியை பார்த்தபோது உற்சாகத்தில் இருந்ததாக எனக்கு தோன்றியது. என்ன கந்தசாமி, இன்னைக்கு நிரம்ப மகிழ்ச்சியாக இருக்கிற?
என்ன மேன், அப்படியா தெரியுது என்றான் போலியாய். உண்மையா இல்லையா? நீ எப்படியாவது கண்டுபிடிச்சுக்கிற. அருண், எனக்கு அடுத்த மாசம் கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. எனக்குள் குழப்பமாக இருந்தது. அவர்களை இப்போது சந்திப்பது தேவையா? கொண்டு வந்திருந்த பணத்தை யாரிடம் கொடுப்பது? வேறு ஒருவரின் மனைவியான பின்பு செய்கிற தொல்லையாக போகுமோ? நிரம்ப அவசரமா என்றேன் கண்ணடித்தபடி. எங்க அப்பாவுக்குத்தான் அவசரம், என்னன்னு தெரியல. நான் போறதுக்குள்ள உன் கல்யாணத்தை பார்த்துட்டு போறேன்டான்னு குதிக்கிறார். நானும் சம்மதிச்சிட்டேன். ஏன் கந்தசாமி, இந்த அச்சக சிற்றுண்டி கடையின் மேற்பார்வையாளராக இருக்க இந்த சம்பளத்துல சமாளிச்சிடுவியா என்றேன். மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான் என்கிறான் வேதாந்தியாய். ஆமா, நீ எப்போ பத்திரிக்கை வைக்க போற என்கிறான் என்னை பார்த்து. இப்போதான் ITI முடிச்சுக்கிட்டு சிறிது நாளாக இந்த அச்சகத்திலேயே பொருந்துனர் பயிற்சியில இருக்கிறேன். இதைவிட நல்ல வேலை கிடைக்கணும். எப்படியும் 4-5 ஆண்டாவது ஆகும். உன் நல்ல மனசுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அருண் என்கிறான் சட்டென்று நெகிழ்ந்து. உன் தம்பி குமரேசனை பாடுபட்டு படிக்க வச்ச பட்டம் வாங்கி கொடுத்துட்ட. அவனுக்கு வேலை கிடைச்சிடுச்சா? நேற்று ஒரு வங்கியில நேர்காணலுக்கு போய்விட்டு வந்தான். என்ன ஆச்சுன்னு தெரியல. இன்று வேலை முடிந்து மிதிவண்டியில் வந்து கொண்டிருந்தோம் நானும் கந்தசாமியும். குமரேசனுக்கு வேலை கிடைச்சிருக்கு அருண். உள்ளூர் வங்கியிலேயே வேலை, நிரம்ப வசதிதான். இந்த அருண் இனிப்பு நிறுவனத்திலேயே சொல்ல நேரமில்லை. மிக்க மகிழ்ச்சி. அவனுக்கும் உடனே கல்யாணம் தானா? அவனுக்கு இப்பவே பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்க. வசதியான இடம், 40-50 பவுன் தேரும். இவன்தான் சிறிது நாள் போகட்டும். நான் வீட்டுக்கு வந்தபோது அம்மா ஒரு பதிவு தபாலை நீட்டுகிறாள். அது சென்னை MRLஇன் ஒரு தற்காலிக வேலைக்கான உத்தரவு. எனக்கும் மகிழ்ச்சி கனவுகள் இனி வரும். பிறகு நான் சென்னை சென்று விட்டேன். கந்தசாமிக்கு கடிதம் எழுதினேன். ஆனால் அவன் அடிக்கடி பதில் எழுத இயலவில்லை. நீண்ட இடைவெளி விட்டு ஒரு கடிதம் எழுதுவான். ஒரு கடிதத்தில் தனக்கு பெண் குழந்தை பிறந்திருப்பதாக எழுதியிருந்தான். நானும் வாழ்த்து அனுப்பினேன். போன ஆண்டு ஊருக்கு வந்தபோது நேரில் சென்று பார்த்தேன். குழந்தைக்கு புத்தாடை வாங்கி வந்து கொடுத்தேன். சென்னையில் உடையமைப்பு நல்லா இருக்கு என்று அவன் மனைவி பரவசப்பட்டு போனாள். அதன் பின் தபால் பரிமாற்றம் இல்லை. ஓராண்டு கழித்து இப்போது ஊருக்கு வந்த இடத்தில் இப்படி ஒரு செய்தி. பாவம், எவ்வளவு பாசம்! என் மனம் கிடந்து அடித்து கொண்டது. கந்தசாமி எவ்வளவு நல்ல மனம் அவனுக்கு. அவன் அப்பா இருக்கிறாரா போய்விட்டாரா தெரியவில்லை. அவனுக்கு தான் தன் தம்பி மீது தெரிய நியாயமில்லை. நேரில் போய் விசாரித்து வர வேண்டும். அவ்வளவுதானா? இனி என்ன செய்ய முடியும்? என்னால் என்ன செய்ய இயலும்? ஏன் முடியாது? முடியும். முடிந்த அளவுக்கு என்ன செய்யலாம்? யோசித்து பார்த்ததில் அவன் குழந்தையின் பேரில் 5000 ரூபாயை நிலைவைப்பு முறையில் வங்கியில் போட்டுவிட தீர்மானித்தேன். நம்மால் இயன்ற உதவி செய்தோம் என்று மனநிறைவுடன் இருக்கலாம். அம்மாவிடம் சொன்னால் ஏதாவது கூறி என் எண்ணத்தை திசை மாற்றி விடக்கூடும். பேசாமல் சட்டை பையில் 5000 ரூபாய் எடுத்துக்கொண்டு அவன் வீட்டை நோக்கி கிளம்பினேன்.
மிதிவண்டியை மிதித்தபடி விரைந்தேன். பெரிய குல கண்மாய் கரையை ஒட்டிய சாலையில் பயணம் செய்து அவர்களின் வீடு இருந்த தொகுப்பு குடியிருப்பினை நோக்கி போனேன். எவ்வளவோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கக்கூடும். குமரேசன் திருமணம் முடிந்து தனியே போயிருக்கலாம். கந்தசாமியின் மனைவியும் குழந்தையும் அவள் தாய் வீட்டோடு போய் தங்கியிருக்கலாம். கந்தசாமியின் தந்தை வீட்டில் இருந்தார். என்னை பார்த்தவுடன் கண்ணாடி அணிந்து அடையாளம் கண்டு உறுதிப்பட்டு வாங்க தம்பி என்றார். ஒவ்வொரு வார்த்தையிலும் சோகம் இழையோடிற்று. கந்தசாமிக்கு என்னங்கையா ஆச்சு திடீர்னு? நல்லாதானே இருந்தாரு. என்னன்னு சொல்றது தம்பி, எல்லாம் விதி. அப்படி சொல்றதை தவிர நம்மால என்ன செய்ய முடியும்? மூளை காய்ச்சல்னு படுத்தான். ஒரு வாரத்துல எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நான் இன்னைக்கு தான் சென்னையிலேருந்து வந்தேன். அம்மா சொன்னாங்க. என்னால் நம்பவே முடியல. பாவம் கந்தசாமி. நான் சீக்கிரம் போயிடுவேன்னு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பார்த்தேன். ஆனா இப்போ எனக்கு எதிரே அழக்கூடாது என்ற அவரது துடிப்பு எனக்கு புரிந்தது. எனினும் மகனது மறைவு சோகத்தை மாற்றிவிடவில்லை. சரி, ஆனது ஆகிவிட்டது. அவரை திசை மாற்றுகின்ற முகமாக, ஆமா உங்க மருமக பேத்தியெல்லாம் எங்கே என்றேன். நான் மட்டும்தான் இந்த வீட்டில், அவங்க வேற வீட்டில் தனியா இருக்காங்க. என்ன செய்யறது தம்பி, காலம் நிரம்ப மாற்றி இருக்குல்ல. என்ன சொல்ல வருகிறார்? பெரியவர் தொடர்ந்தார். அவளும் சின்ன வயசுதான், அதுவும் நம்ம வீட்டு புள்ளதான தம்பி. அதான் என் மருமகளுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். எத்தகைய சீர்திருத்தமான கருத்தை செயல்படுத்திவிட்டு இயல்பாக கூறுகிறார் இவர். அவங்க 2 தெரு தள்ளி குடியிருக்காங்க. எனக்குள் குழப்பமாக இருந்தவர்களை இப்போது சந்திப்பது தேவையா? கொண்டு வந்திருந்த பணத்தை யாரிடம் கொடுப்பது? வேறு ஒருவரின் மனைவியான பின்பு செய்கிற உதவி தொல்லையாக போகுமோ? வாங்க போகலாம். வீட்டை அப்படியே சாத்தி வெறும் தாழ் போட்டுவிட்டு என்னை அழைத்து போனார். நான் அனிச்சையாய் தொடர்ந்தேன். அவளுக்கு மறுவாழ்வு கொடுத்த பெருந்தன்மை மிக்கவனை பார்த்து வாழ்த்து சொல்ல வேண்டும். எவ்வளவு உயர்ந்த செய்தி இது. அவர்கள் வீட்டை நெருங்கவும் லொல்லொல் என்று ஒரு நாய் அந்நியாயமாக என்னை பார்த்து குரைத்தது. சற்றே மிரண்டேன். அதொன்னும் பண்ணாது வாங்க. அவர் குரல் கேட்கவும் சட்டென்று வாசலுக்கு வெளியே தலை நீட்டி ஏறிட்டாள் அவர் மருமகள் பாக்கியம். இந்த வீடுதான் என்றார் பெரியவர். வாங்க. பாக்கியம் என்னை வரவேற்றபடி கையிலிருந்த பசையை இரண்டு கைகளாலும் தேய்த்து விட்டு கொண்ட தீப்பெட்டி ஒட்டி கொண்டிருந்த முக்காலி பலகையை ஓரமாய் ஒதுக்கிவிட்டு ஒட்டி போட்டிருந்த மேல் பெட்டிகளை பெரிய கூடையில் விரைவாக அள்ளி போட்டாள். பெரியவர் மூலையில் கிடந்த முக்காலியை இழுத்து போட்டு உட்காருங்க தம்பி என்றார். தூளியில் படுத்து கிடந்த குழந்தை ஈரம் பண்ணியிருந்தது. வெளியில் கிடந்த கோணியை எடுத்து அதற்கு நேரே இழுத்து போட்டார். இருங்க மாமா, காப்பி வாங்கியாரேன். கிளம்ப முயன்றாள் கந்தசாமியின் மனைவி. மன்னிக்கவும் பாக்கியம். வேணாங்க, எதுக்கு அதெல்லாம் என்றதை மீறி நான் போய் வாங்கியாரேன். பெரியவர் கிளம்பி போனார். ஒன்றும் பேச தோன்றாமல் அமர்ந்திருந்தேன் நான். நான் கந்தசாமியோட நண்பன் என்றேன் தட்டு தடுமாறி. உங்க கல்யாணத்தின் போது பார்த்தது. நாக்கை கடித்து கொண்டேன். அப்படி சொல்லியிருக்க கூடாது என எண்ணினேன்.
என்னங்க பண்றது, நல்ல மனுஷங்களுக்கு தான் முடிவு விரைவில் வந்துடுது. நான் மாட்டேன்னு தான் சொன்னேன். எங்கள் மாமா தான் உனக்கு ஒன்றும் தெரியாது, பேசாமல் நான் சொல்றதை கேளு, இல்லைனா நான் இப்பவே செத்துடுவேன்னு சொல்லி என்னை இந்த இரண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சுட்டாரு. அந்த உயர்ந்த உள்ளம் உடையவர் யாராக இருக்கும்? சுவரில் மாட்டியிருந்த புகைப்படங்களில் ஊடுருவினேன். ஒன்றும் தெரியவில்லை. கந்தசாமியின் படம் கூட பார்க்க முடியவில்லை. பாக்கியம் புது மனைவியாக மாறியிருந்தாலும் அவள் முகத்தில் துயரம் இன்னும் மிச்சம் இருந்தது. குமரேசனை பற்றி கேட்கலாமா என எண்ணினேன். அவர்களே அவனை பற்றி ஒன்றும் கூறவில்லை. ஏதோ வில்லங்கமான செய்தியாயிருக்கலாம். புறப்படும் போது பெரியவரை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவனை நல்ல வருமானம் உள்ளவனாக மாற்றிவிட்டிருந்தான் கந்தசாமி. இனி என்ன, ஏறி வந்த ஏணி எதற்கென்று விலக்கி தன் குடும்பத்தை கவனிக்க போயிருக்கலாம். இதுதானே உலக நியதி. குமரேசன் மட்டும் விதிவிலக்கா? எனக்கு அந்த கணத்தில் அவனை பற்றி நினைக்க பிடிக்கவில்லை. பெரியவர் காப்பி வாங்கி வந்து உடனே ஊற்றி கொடுத்தார். ஒப்புக்கு குடித்து முடிக்கவும் குழந்தை எழுந்த அழவும் சரியாக இருந்தது. பாக்கியம் குழந்தையை தூக்கி தோளில் சாய்த்து அமைதிப்படுத்தினாள். நான் கால் சட்டை பையில் கைவிட்டு பணத்தை எடுத்து குழந்தையிடம் நீட்டினேன். என்ன தம்பி, எதுக்கு இதெல்லாம்? இருக்கட்டுமுங்கய்யா, கந்தசாமியின் குழந்தைக்கு என்னால் இயன்ற உதவி. இருந்தாலும் மனம் விட்டு சொல்றேன் பெரியவரே, உங்க மருமகளுக்கு மறுவாழ்வு கொடுத்த பேருதவிக்கு முன்னால் இது அற்பம். இது வேணாம் மாமா, இந்த நல்ல மனமே நமக்கு போதும் மாமா. பாக்கியம் முடிவாக மறுத்துவிட்டாள். அதே சமயம் என் மனமும் நோகாமல். அது சொல்றதுதான் சரி தம்பி, அதனால் என்ன, கடவுள் அவங்களுக்கு ஒரு குறையும் வைக்கல என்றார் பெரியவர். உண்மையிலே ஒருத்தருக்கு மறுவாழ்வு கொடுக்குற மனசு இருக்கு பாருங்க, அது ரொம்பவே பெருசு. அந்த மனசுக்கு முன்னாடி நம்ம செய்கிற உதவிலாம் ஒன்றுமே கிடையாது. இந்த நண்பருக்கு தன்னோட நண்பர் குடும்பத்துக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கிற நிறைய மனசு இருக்கு. ஆனால் அதை அவங்க ஏற்றுக்கலையே, அவங்க வாழ்க்கை நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நம்பிக்கையோட இவர் வீடு திரும்புவார். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.